எல்லா தமிழ் தாய் மக்களுக்கும் வணக்கம். நான் Mike Sudhakar, mimicry artist. Last time Amaran திரைப்படத்தை பற்றி ரிவ்யூ போட்டிருந்தா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போது அமரன் படத்தோடைய வசூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூறு கோடியாங்க. ஐநூறு கோடி ஆகிட்டு இருக்குன்னு சினிமா வட்டாரங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி கமல்கிட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா?
ஆரம்பிக்கலாங்களா? என்ன தேவையில்லாமல் இன்கம் டேக்ஸில் மாட்டி விட்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்திற்கு நான் செலவு பண்ணினது நூற்றி ஐம்பது கோடி. அதுவும் சிவா, சாய் பல்லவி, ஜிவி இவர்களுடைய சம்பளம்னு எடுத்துக்கிட்டோம்னாவே நூற்றி இருபது கோடி ஆயிடுச்சு. வெளிநாடுகளையும் சரி இந்தியாவிலையும் சரி இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுக்கறதுக்குன்னு இருபது கோடி செலவாயிடுச்சு. அப்படி இப்படின்னு ஒரு பத்து கோடி செலவாயிடுச்சு. மொத்தமாக இதற்கான செலவு நூற்றி ஐம்பது கோடி ஆகியிருக்கிறது. ஒரு நல்ல படம் நல்லா ஓடிடக்கூடாது. கண்டபடி இவ்வளோ கோடி வசூல் ஆயிடுச்சு அவ்வளோ கோடி வசூல் ஆயிடுச்சுன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்ல வேண்டியது. ஏன் இந்தியன் டூ எவ்வளவு நஷ்டம் என்ன தெரியுமா உங்களுக்கு? எதுவுமே நான் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேன்னு சொல்லலாம். விக்ரம் டூ தந்த வசூலை விட அமரன் கொடுத்த வசூல் எனக்கு மிகப்பெரிய ஒரு வசூலாக நினைக்கிறேன். ஏன்னா விக்ரம் வந்து வெளிநாடுகளில் வந்து நூற்றி ஒரு கோடி தான் வசூல் ஆகிட்டு இருந்தது. ஆனால் அமரன் நூற்றி அஞ்சு கோடி தாண்டி எனக்கு வசூலை கொடுத்துட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இதற்கு கைமாறாக வந்து சிவகார்த்திகேயன் மறுபடியும் என்னோட ப்ரொடக்ஷனில் நடிக்கிறதா வாக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகி முப்பது நாளில் எனக்கு கிடைச்ச வருமானம்னு பார்த்தீங்கன்னா நானூறு கோடி. அது மட்டும் கிடையாது, இதில் நடித்த சாய் பல்லவி அவர்களுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் டைரக்டருக்கும் இவர்களுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும். சாய் பல்லவிக்கு ஒரு கிளிகிழிப்பு வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறேன். டைரக்டருக்கும் சிவாவுக்கும் வந்து திருவிழா கூட்டத்தில் துப்பாக்கி வைப்பாங்களே, அதை ஆளுக்கு ஒரு துப்பாக்கி வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறேன். மறுபடியும் அவர் என்னுடைய இணையவதற்கு நான் கல்லாப்பட்டியை திறந்து வச்சிருக்கேன்னு கூட சொல்லலாம். இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நன்றி, வணக்கம். ம்.
இந்த மாதிரியான ஒரு சினிமா விஷயத்தை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.